ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்ற பழம் இனிமையாகவும் இருக்கணும், வாசனையாகவும் இருக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்கும் கண்ணுக்கும் பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கணும். அப்படி ஒரு சூப்பரான அரிய வகை பழஞ்செடிகள் மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளரக்கூடிய அரிய வகை பழஞ்செடிகளில் ஒரு காம்போ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி ஃப்ரூட் வெரைட்டிஸ் தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய ஆஃபர்ஸ் டெய்லி டெய்லி நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீரில் ரோஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க, பழம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா பன்னீர் பழம், பன்னீர் ஃப்ரூட், ரோஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ரேர் வெரைட்டி. இந்தியில பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் பழம்னு சொல்லுவாங்க. ஸோ இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக, அவ்வளோ ஒரு பன்னீர் பூவோட அப்படியே இருக்குங்க. ஸோ நான் சாப்பிட்ருக்கேன், நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டில் கிடைக்கிற அந்த சாயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழு உரங்கள் கலந்து நீங்கள் வந்து ரீபாட் பண்ணிக்கலாம். ஈஸியாக நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் வளர்த்துக்கலாம். ஸோ தண்ணீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதிகமாக தேவைப்படாதுங்க. ஸோ வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் தண்ணி கொடுத்தா போதுமானதாக இருக்கும். பிஞ்சாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட பழம் லைட்டாக புளிக்கும். ஃபுல்லாக நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா ஸோ அவ்வளோ ஒரு வாசனையாக அவ்வளோ ஒரு இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் இந்த பன்னீர் பழம். இது பார்த்தீங்கன்னா இதோட வாசம், இந்த பழத்தை நம்ம சாப்பிடும்போது ஸோ நம்ம மன நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஒரு ஸ்வீட்டான ஒரு சூப்பரான வெரைட்டி, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பழ வெரைட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ மற்ற பழங்கள்லாம் இல்லாத ஒரு வாசனை வந்து இந்த பழத்தில் இருக்குது. ஸோ பன்னீர் பூ தான் நம்ம வந்து மெடிசினல் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசினலுக்கு நிறைய க்ளோ குல்கனுக்குலாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பூவோட வாசம் அப்படியே இருக்குங்க இந்த பழத்தில். ஸோ தேனீக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து அதிகமாக லைக் பண்ணுற ஒரு ஃப்ரூட் வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது எதுக்கு அதிகமாக யூஸ் ஆகுது, இந்த பழத்தை சாப்பிட்டா என்ன பெனிஃபிட் நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சளி, இருமல், ஆஸ்துமா இந்த பிரச்சனைலாம் இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டா அந்த பிரச்சனைக்கு நிவாரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு அரிய வகை பழங்கள் நம்ம காம்போல இருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் இந்த செடியோட சைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட் தான் நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஸோ என்ன ஆஃபர்னு நான் ஃபைனலாக சொல்கிறேன், என்ன ப்ரைஸு எப்படி என்ன அப்படிங்கிறது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கலர்ஃபுல்லான பீட்ரூட் கோவா தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோட லீவ்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ரூட்டுமே பார்க்கறதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கலர்ல செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா செடியிலையுமே மேக்ஸிமம் ஃப்ரூட்டோட இருக்குங்க. இப்போவே இது செடின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டு சிக்ஸ் ஃபீட் மட்டும் வளரக்கூடிய ஒரு புதர் செடி மாதிரி வளரக்கூடியது. ஆனால் நிறைய காய்கள் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெமன் மாதிரி ஒரு லெமன் சைஸ்ல தான் காய் வைக்கும், அதை விட பெருசாலாம் வைக்காது. மினி பீட்ரூட் கோவா இதோட நேமே பார்த்தீங்கன்னா. ஸோ உங்க வீட்டில் நிறைய சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்களா? கண்டிப்பா இந்த செடியை வளர்த்துக்கோங்க. நீங்க ஸ்நாக்ஸ் நிறைய வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரூட் வெரைட்டிலாம் வந்து பிளான்டிங் பண்ணி அதுல இருந்து பறிச்சு ஃப்ரூட் கொடுத்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான ஹெல்த்தி ஸ்நாக்ஸா இருக்கும். இந்த ஃப்ரூட்டு நல்ல ஒரு இனிப்பு சுவையோட இருக்கக்கூடிய பீட்ரூட் கோவா தாங்க இது. டேபிள் டெக்கரேஷனுக்கு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ஸ்நாக்ஸ். சின்ன குழந்தைங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதில் என்னடா பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீட்ரூட் மாதிரியே இது வந்து உங்களுக்கு ரத்தத்தை சுத்தமாக்கும் ஒரு தன்மை இதில் இருக்கு. அது மட்டும் இல்லை, இனிப்பா இருந்தாலும் சுகர் பேஷண்டா இருந்தா கூட டெய்லி ஒவ்வொரு பழம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஃப்ரூட் பிளான்ட் இது. மெயின்டெனன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல் சன்லைட்ல நீங்க தாராளமாக வச்சுக்கலாம். ரெண்டு ஃப்ரூட்டுமே, அதாவது பன்னீர் fruit and beetroot guava, mini beetroot guava ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் சன்லைட்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். பொதுவாக ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தண்ணி கொடுத்தா போதுமானதாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லி பெருசாக ஒன்றுமே கிடையாது. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வந்து தொழு உரங்கள், உயிரி உரங்கள் இந்த மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு வந்தாவே இயற்கையாகவே வந்து செடிகள் நல்லா வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் நல்லாவே வளர்ந்துட்டு இருக்கு இந்த செடிகள் எல்லாமே. நல்ல காய்களோடைய பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பிளான்ட்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்க போறோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக மட்டும், நம்ம ஃபாலோயர்ஸ்க்காக மட்டும் இந்த ஆஃபர். இந்த பிளான்ட்ஸை நீங்க தனித்தனியா ஒவ்வொரு பிளான்ட்டா வாங்குனீங்க அப்படின்னா வித் ஷிப்பிங்கோட சேர்த்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வரும் ஒரு பிளான்ட். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா காம்போவா உங்களுக்கு, அதாவது ஒவ்வொரு பிளான்ட்டும் ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி வந்துடும் உங்களுக்கு, த்ரீ டுவெண்ட்டி சம்திங் வரும். இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் காம்போவாக வாங்கும்போது ஜஸ்ட் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ செம்ம சூப்பரான ஆஃபர். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர், ஒன் டே ஆஃபர், ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உடனே அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். என்கிட்ட அவைலபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டாம். ஸோ இன்னைக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாமே, ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி பிளான்ட்ஸு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அவைலபிள் இருக்கா அப்படின்னு சொல்லிலாம் கேட்கவே தேவையில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா two fruit plants combo offer அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் டூ டுவெண்ட்டி ருபீஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா ஜிபே ஃபோன்பே ரெண்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஃப்ரூட் பிளான்ட்ஸ் காம்போ அப்படின்னு போட்டுட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்களோட அட்ரஸ் அனுப்பிட்டு வெயிட் பண்ணுங்கள். நாங்களே வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ அடிக்கடி கால் பண்ண வேண்டாம், அவைலபிள் கேட்டு வெயிட் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புது புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஃப்ரூட் வெரைட்டி, நிறைய ஃப்ளவர் வெரைட்டி, க்ரீப்பர் வெரைட்டி அப்படின்னு சொல்லி வந்துட்டே இருக்க போது உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் இருந்துக்கிட்டே இருக்க போது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டூ பிளான்ஸ் காம்போ ஆஃபர் சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். ப்ரொஃபஷனல் கொரியர்லாம் மட்டும்தான் இந்த offer. Okay friends, bye, thank you.